எங்க கிராமத்துல ஒரு நல்ல ஒரு கதையை சொல்லுவாங்கண்ணா. ஒரு சூரியனை பார்த்து அப்பப்ப நாய் குரைக்கும். நாய்க்கு ஒரு பயம் இருக்கும், குரைக்கும். இது நம்ம கிராமத்துல சாதாரணமா பார்க்குறோம். அல்லது கா இப்ப கிராமத்துல புதுசா அந்த கார் வந்துச்சுன்னா அந்த டயரை பார்த்து நாய் குரைச்சிக்கிட்டே ஓடும். நீங்க காரை நிறுத்தி டிரைவர் கீழே இறங்கி நாயை பார்த்து எது குறைச்சேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆர்கியூமெண்ட்டை ஜெயிக்க முடியாது. இதை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி மெனி மெனி இயர்ஸ் பேக் ஒரு நல்ல ஒரு ஒரு இங்கிலீஷ் ட்ரமாட்டிஸ்ட் ஒருத்தர் ஒரு சின்ன கதை சொன்னார். எப்பவுமே பன்னிக்கிட்ட சண்டைக்கு போயிடாது. Never fight with the pig, because the moment you fight with the pig, the pig will take you to a ditch. The moment you go to a ditch, நீங்களும் பிக்கும் டிச்சில் போய் எல்லாம் சண்டையெல்லாம் போட்டுட்டு நீங்கள் பிக்கிட்டு ஜெயிச்சுட்டு வெளியே வந்து நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. உடனே பிக் என்ன சொல்லுமா, you won but I enjoyed the fight because I took you to my favourite ditch அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திற்குமே ஒரு புதிய விதண்டாவம் உருவாக்கி இருக்கிறது. என்ன இருந்தாலும் ஒரு விதண்டாவம். இதே எப்படி, அதே எப்படி, அது ஏன் வந்து ஸ்கொயர்னா ஏன் நாலு பக்கம் தான் இருக்கணும், அதே ஆறு பக்கம் இருக்கக்கூடாது, ஸ்கொயர்னு ஏன் பேர் வச்சாங்க? இதெல்லாம் புதிய புதிய விதண்டாவாதம். நான் நம்ம டீமுக்கு அடிக்கடி சொல்லுவேன், எப்போது எல்லாம் திமுக மக்களுடைய அவநம்பிக்கையை சம்பாதிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திமுகவினுடைய டைவர்ஷன் டாக்டிக், புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பு. இது திமுகவினுடைய கலை, கைவந்த கலை. எழுபது ஆண்டுகளாக தமிழக அரசியல் உத்து பார்த்தீங்கன்னா திமுக மேல வெறுப்பு அதிகமாயிருச்சு, people are angry with D M K, corruption அதிகமாயிருச்சு, பீப்புள் are டாக்கிங்னா உடனே இதை போன்று ஆரம்பிப்பார். இப்பொழுது ஆரம்பிப்பதற்கு ஆரம்பித்திருப்பது அதை போன்ற ஒரு செயல்தான். இது ஏன் எதுக்கு வந்துச்சு? இவங்க தான் பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் படத்துக்கு ட்ரெய்லரை லான்ச் பண்றதுக்கு சீஃப் மினிஸ்டர் கமிட் பண்ணியிருந்தார். Chief minister committed to launch the trailer. Ponniyin Selvan நாங்கள் போய் லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு. அது நானும் கூட ஒரு மேடை பேச்சில் சொல்லியிருந்தேன், சிஎம்க்கு இதுக்கு தான் நேரம் இருக்குது, பொன்னியின் செல்வன் ட்ரெய்லர் லான்ச் பண்ணணும், பையன் வந்து இன்னொரு ட்ரெய்லர் லான்ச் பண்ணணும். அவர்களுக்கு யார் எங்கே இறக்குறாங்க, எந்த குழந்தைகளுக்கு பிரச்சனை, எந்த பெண்களுக்கு பிரச்சனைன்னு பார்க்கறதுக்கெல்லாம் சிஎம்க்கு நேரம் இல்லை. அவர் கேலண்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சினிமா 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 இப்படி தான் இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் ஷூட்டிங் பண்ணுவார் அப்படின்னு. அதன் பின்பு பொன்னியின் செல்வன் ட்ரெய்லருக்கு லான்ச்சுக்கு போகிறது. பொன்னியின் செல்வன் வருவதற்கு முன்பு இதை கொண்டாடியவர்கள் திமுக காரங்க. எங்க மணிரத்னம் பாருங்க, ஒரு ஸ்பீச்சில் பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ பேசினாரு, என்னை வந்து வளர்த்தெடுத்தது திமுக இயக்கம்னு மணிரத்னம் சொன்னார். இவங்க தான் குதிச்சிட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாட்களாக குதித்து கொண்டு. ஆனா பொன்னியின் செல்வன் வந்ததுக்கு அப்புறம் இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஓடி ஓடி போய் பார்த்தாங்க. அங்கே சைடில் எங்கேயாச்சும் அவங்க ஃபோட்டோ வச்சிருப்பாங்க, இங்கே ஃபோட்டோ இருந்திருக்கும், நம்ம அந்த ஃபோட்டோ இருந்திருக்கும், அவரு ஃபோட்டோ இருந்திருக்கும். பொன்னியின் செல்வன் வந்த பிறகு எல்லாம் வெளியே வந்து அந்த ஐடியாலஜிஸ்ட் என்ன சார் ராஜராஜ சோழனை இந்து கடவுளாக காட்டிட்டாங்க.
இது புதிது. அதனால இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பியூர் டைவர்ஷனரி டாக்டிக். இதுக்கு நீங்க என்ன வேணாலும் பதில் சொல்லலாம், கன்வின்சிங்கா சொல்லலாம். நம்ம அனைவருக்குமே தெரியும், அது சோ அவர்கள் கொடுத்த பதிலை விட சிறந்த பதில் அதில் கிடையாது. ஃபர்ஸ்ட் குப்புசாமி இருந்தா குப்புசாமி தான். பட் ரெண்டாவது குப்புசாமி வரும் பொழுது அந்த குப்புசாமிக்கு ஒரு அடையாளத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. வெறுமன் குப்புசாமின்னு சொல்லணும். அதே வெறுமன்ல மூன்றாவது குப்புசாமி வரும் பொழுது என்ன சொல்லுவீங்க? வெறுமன்ல இந்த ஸ்ட்ரீட்டுடைய குப்புசாமின்னு சொல்லுவீங்க. ஸோ அப்படித்தான் ஒரு இனம் என்பது இப்போ எவல்யூஷன் அது வரும். ஒரு இந்து மதம் என்பது எப்படி வந்துச்சு? இது சாமி விவேகானந்தா அவரோட பெட்டரா யாருங்க சொல்ல முடியும்? எயிட்டீன் நைன்டி த்ரீ இதே அமெரிக்காவுக்கு வந்தார், சிகாகோவுக்கு வந்தார். அவருடைய பேச்சில் என்ன சொல்லியிருப்பார்? பத்தொன்பதாவது ஆளா விவேகானந்தர் பேசுறார். விவேகானந்தருக்கு முன்னாடி eighteen people have spoken, eighteen religious leaders have spoken. விவேகானந்தர் பேச்சில் ஆரம்பிக்கிறார், நான் ஹிந்து என்கின்ற வார்த்தை இங்கே பயன்படுத்த போவது கிடையாது, மதம் என்கின்ற அடிப்படையில். I am not going to talk Hindu as a religion here. இது ஒரு வாழ்வியல் முறை, this is a way of life. இது ஒரு எவல்யூஷனரி மெக்கானிசம், ஒரு வே ஆஃப் லைஃப். பட் இந்த வே ஆஃப் லைஃப் ஒரு கோட்பாடாக எப்பொழுதுமே நாங்கள் அழைக்க போவது இது புதிது கிடையாது. உண்மைதான், ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் தான் கோட்பாடு கொடுத்தான். அதற்கு முன்னாடி கோட்பாடு இல்லைங்களே. It was always a way of life. It was Hindu என்பது ஒரு மதமாக அடையாளப்படுத்தப்படாமல் வே ஆஃப் லைஃபா ஹிந்துவிசம் இருந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு பாக்ஸுக்குள்ள அடக்கி பார்த்தாங்க. ஹிந்து மதம்னா இப்படி, சிறு கடவுள் பெரிய கடவுள், பெரிய கடவுள், சிறு தெய்வங்கள் பெரிய தெய்வங்கள். அவங்க அந்த பாக்ஸுக்குள்ள அடைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஏழாம் நூற்றாண்டுல வந்த இஸ்லாம் தன்னை ஒரு பாக்ஸுக்குள்ள அடைத்து விட்டுக்கொண்டு இது மதம் என்கின்ற கோட்பாடை கொடுத்துச்சு. இரண்டாம் நூற்றாண்டுல வந்த Christianity, it put yourself into a box, it said this is a religion. நீங்கெல்லாம் அடைச்சனால வேற வழி இல்லாம ஹிந்து என்கின்ற வாழ்வியல் நெறியும் ரிலீஜன் என்கின்ற பாக்ஸுக்குள்ள நீங்க அடைச்சிட்டீங்க. சரி, ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி போகும். ராஜராஜ சோழன் அவர்கள் வாழ்ந்த காலத்துல போகும். நான் சமீபத்தில் இலங்கை சென்ற பொழுது அங்க ஒரு நண்பர் சொன்னார், அண்ணே நீங்க ராஜராஜ சோழன் அவர்களுடைய வம்சம் வச்ச சிவன் கோயிலுக்கு வந்து நீங்க கும்பிடணும், ஜஃப்னால இருந்து இருநூறு கிலோமீட்டர் கீழே இருக்கு, நீங்க வாங்கன்னு கூட்டிட்டு போனார். கேத்தீஸ்வரம் அப்படிங்கிற இலங்கையில் இருக்கக்கூடிய ஐந்து பஞ்ச ஈஸ்வரத்தினுடைய ஒரு கோயில். அதுக்கு மோடிஜி அவர்கள் நூத்தி முப்பது கோடி இலங்கை ரூபாய் கொடுத்து அந்த கோயிலை ஃபுல்லா நாம புனரமைச்சு இலங்கை மக்களுக்கு கிஃப்டா கொடுத்துருக்கோம். சமீபத்துல கும்பாபிஷேகம் நடந்துச்சு. ஸோ லிங்க வழிபாடு கேத்தீஸ்வரத்துல இந்தியாவை டன் it, நம்ம எம்பசி மூலமாக செய்திருக்கின்றோம். இதனுடைய மொத்த அடையாளம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் நெறி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஒரு ஒரு அரசாட்சியுமே சாட்சியாக இருந்திருக்கிறது. அதைத்தான் நம்ம சொல்றோம். நாம ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து ஹிந்துனா கோயிலுக்கு போன்னு சொன்னாரு, ராஜராஜ சோழன் வந்து நீ ஹிந்துனா பூஜை பண்ணணும்னு சொன்னாரு, காலைல சூடத்தை ஏத்தணும்னு சொன்னாரு. அதை யாரும் சொல்லவில்லை.
அதுல ரொம்ப அற்புதமா வந்து ஒரு காலத்துல ஆழ்வார்கள் நாயன்மார்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாருமே ஒரு கோட்பாட்டில் இருந்திருக்காங்க. ஆழ்வார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சிவனையும் வழிபட்டிருந்திருக்கிறார்கள், நாயன்மார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் விஷ்ணுவையும் வழிபட்டிருந்திருக்கிறார்கள். யாரையும் தரமாக அவர்கள் சொல்லவில்லை. பட் வேறு வேறு காலகட்டத்தில் இதை வைத்து சமய வரைமுறையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறார். இதெல்லாம் பட் இது இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு புரிதல் வேணும். இது ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதனாலதான் இந்து ரிலீஜனை புரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு புத்தகத்தை படித்து இந்து மதத்தை யாருக்கும் புரிய வைக்க முடியாது. காரணம், இது ஒரு கோட்பாடு கிடையாது. ஒரு இந்து வாழ்வியல் முறையை புரிய வேண்டும் என்றால் அந்த வாழ்வியல் முறையிலே வாழ வேண்டும். வாழ்ந்தால் மட்டும்தான் இந்து வாழ்வியல் முறை புரியும் என்று சொல்லுவோம். இவங்க யாருமே வாழல. கமலஹாசன் அவர்கள் அவரே ஒரு இன்டர்வியூல சொல்றார், நான் ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி ஆர்கனைசேஷனுக்கு வேலை பார்த்தேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றார். ஸோ இந்து வாழ்வியல் முறையில் வாழாத நீங்கள் யாருமே ஹிந்து வாழ்வியல் முறையை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி உங்களுக்கு இருக்கிறது? நீங்க அந்த மாதிரி வாழ்ந்திருக்கீங்களா? விரதம் இருந்திருக்கீங்களா? பெரியவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்கிறீங்களா? பஞ்சபூதங்களுக்கு ஆராதனை செய்திருக்கீங்களா? கிறிஸ்தவ மதம் என்ன சொல்லுதுங்க? The whole nature is for you. God has created to created you to enjoy nature. இது பைபிளினுடைய மிக ஆதாரமான ஒரு வார்த்தை. எல்லா நேச்சர் உனக்கு தான். கலிஃபோர்னியாவில் அது ஓடுதா கொண்டு சாப்பிட்டுக்க, இது ஓடுதா கொண்டு சாப்பிட்டுக்க, அங்கே போடுதா கொண்டு சாப்பிட்டுக்க. Because God has created the nature for your enjoyment. Hindu மதத்தில் என்ன சொல்றது? வாழ்வியல் நெறியில ஆண்டவன் உன்னை இயற்கையோடு சேர்ந்து இயற்கையோடு வாழுவதற்கு உருவாக்கி இருக்கின்றான். Fundamental difference. இந்த இரண்டு மதத்தினுடைய ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ் இங்கேயே வந்துருது. அப்ப இயற்கையில் இருக்கிறது எதுவுமே நீ அழிக்க முடியாது. எல்லா மிருகங்களையும் நீங்கள் வேட்டையாட முடியாது. இயற்கை வளத்தை உன்னுடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக நீ பெரிய பெரிய வீடுகள் பெரிய பெரிய காருக்காகலாம் நீ வாழ முடியாது. இங்கேயே டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால் இந்த மாதிரி தமிழகத்துல நிறைய அந்த மாதிரி வரும் விதண்டாவாதங்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். நாம் சில நேரத்துல பதில் சொல்லக்கூடாது. ஏன்னா இதுக்கு பதில் சொன்னீங்கன்னா மறுபடியும் அடுத்த கேள்வியை கொண்டு வருவாங்க. ஏன்னா ராஜராஜன் அவர் அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம் உங்களுக்கு இருக்குன்னா என்ன வேணாலும் சொல்லுங்க. ராஜராஜ சோழன் சமஸ்கிருதத்தை புகுத்தினார் அப்படின்னு இதுக்கு முன்பு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரச்சனை வச்சாங்க. சமஸ்கிருதத்தை அவர் தான் புகுத்தினார். சரியப்பா, இவ்வளவு நீ பேசுறீங்க, சமஸ்கிருதத்தை புகுத்தினாரு, அவர் தான் வந்து சமஸ்கிருத வழிபாடு முறையை கொண்டு வந்தார்லாம் நீ கதையெல்லாம் பேசுற. ராஜராஜன் சோழன் காலத்துல இன்னைக்கு நாமல் செய்கின்ற ஐயாயிரத்திற்கு மேல டேம கட்டியிருக்காரு. அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்? அவர் வந்து தஞ்சை பெரிய கோவிலை கட்டவில்லை. தஞ்சை பெரிய கோவிலை கட்டி முடித்த பிறகு தஞ்சை பெரிய கோவிலை எப்படி பாதுகாப்பது என்பதற்காக ஒரு வரைமுறை கொண்டு வந்தார்.
ஆடு வாங்கி கொடுத்தார். ஆறு ஆடுகள் நீ வைத்திருக்கலாம். அந்த ஆறு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அடுத்து அந்த குட்டியை நீ யாரு கொடுக்கணும்? அந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய பால், அந்த பாலிலிருந்து வரக்கூடிய நெய், அந்த நெய்யை நீ கோயிலுக்கு எப்படி கொடுக்க வேண்டும்? இதையெல்லாம் வகுத்தார். இதையெல்லாம் சிஸ்டமைஸ் பண்ணார். இன்னைக்கு ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தஞ்சை பெரிய கோயில் நிலைத்திருக்குன்னா ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை மட்டும் கட்டலைங்க. அதன் பின்பு ஒன்றொன்றையும் இந்து வாழ்வியல் நெறிப்படி வடிவமைத்து கொடுத்தார். அந்த காலத்துல ஆறு கோட்டு, ஆறு ஆடுகள். இன்னைக்கு நம்ம ஆடு கொடுக்கிறோம் தமிழ்நாட்டில். இன்னைக்கு ஆடு கொடுக்கிறோம். குறிப்பாக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆடு கொடுத்தாங்க. எதுக்குன்னா ஆடு வாங்கினீங்கன்னா I can bring people out of poverty. Rajaraja Cholan எப்ப கொடுத்தார்? ஆயிரம் ஆடுகள். அதை பத்தி ஏன் பேச மாட்டாங்க? வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் இன்னைக்கு நீ சொல்ற. Rajaraja Cholan thousand years back at welfare economics, அதை பத்தி நீ ஏன் பேச மாட்டேன்? ஏன்னா ராஜராஜ சோழனை பொறுத்தவரை அது அனைத்துமே இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை என்பதை உணர்ந்திருந்தார். இது இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை. கடல் தாண்டி போனார், எங்க போனாலும் கூட அந்த வாழ்வியல் நெறியை கடைபிடித்தார். ஜாவால இருந்து சுமத்ரால இருந்து. ஆனா இன்னைக்கு இவங்க பேசுற பேச்சு, நீ ராஜராஜ சோழனை ஒரு கோட்பாட்டுக்குள் அடைக்க முயற்சிக்கின்றாய், அது தவறு. நாங்களும் அதை ஏற்றுக்கொள்வோம். இன்னைக்கும் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், Hindu is never a religion. நீ ரிலீஜன் ஏன் அடைக்கிற? Hindu is a way of life. இது ரிலீஜனை தாண்டியது, அனைத்தையும் உள்வாங்கக்கூடியது. இன்னும் ஒரு படி மேல போனா நம்ம கட்சியில சில நண்பர்கள் உணர்ந்தவர்கள் சொல்லுவார்கள், a Muslim can be a good Hindu என்று சொல்லுவார்கள், a Christian can be a good Hindu. நிறைய பேருக்கு புரியாது. அதை எப்படி அதை எப்படி சொல்ல முடியும்? Muslim is a religion, Hindu is a religion. How can you say a Muslim can be a good Hindu? No, no. When you call Hinduism as a way of life, essentially if you practice your religion in that way of life, நீயும் உன்னை ஹிந்து என்று சொல்லலாம் என்பதைத்தான் நம்ம சொல்றோம். இது என்ன புரியவே நமக்கு புரியவே புரியாது. ஏன்னா அவங்களுடைய திங்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ள திங்க் பண்றாங்க. அதனால் இதற்கு ஒரே பதில் என்னவென்றால், இக்னோர் பண்ணிட்டு இத்தனை ஆண்டுகள் கழித்து ராஜராஜ சோழனுடைய பெருமையை சொல்லி இருக்கின்றார்களே என்பதை பாராட்ட வேண்டும். செஸ் ஒலிம்பியாட், நீங்க தமிழ்நாட்டில் எத்தனை பேர் அதை லைவா டிவியில பார்த்தீங்கன்னு தெரியல. முதன் முதலாக எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் தமிழ்நாடே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எழுபது ஆண்டுகளாக பேசியவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டை காட்டுறாங்க. தமிழ்நாடுனா என்ன, இரண்டாயிரம் ஆண்டுகளாக சோழர்கள் எப்படி, பாண்டியர்கள் எப்படி, கடல் தாண்டி எப்படி போகணும், இத்தனை நாளா நீ பேசலையே, டெக்ஸ்ட் புக்ல இல்லையே, நம்ம குழந்தைகள் அதை படிக்க முடியலையே. சோழர்களை பத்தி டெக்ஸ்ட் புக் இல்லை, பாண்டியர்களை பத்தி இல்லை, அவருடைய பெருமைகளை பத்தி கிடையாது, எதுவுமே இல்லை. தஞ்சை பெரிய கோவிலை பத்தியே நீ புக்கில் எழுதுற. ஆனா இன்னைக்கு திடீரென்று என்ன திடீர் பாசம்? அப்ப திமுக காரங்க இப்ப புதுசா இன்னொன்னு ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்களும் இந்து தான் அப்படின்னு.
நாங்களும் இந்து தான். இது எப்படி இருக்குனாங்க, அவர் அந்த இங்கிலீஷ் ட்ராமாட்டிஸ்ட் சொன்ன மாதிரி பன்னியோட சண்டை போட்டு நம்ம ஜெயிக்கலாம். ஆனா ஒரே வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, பன்னி வந்து சொல்லும், நான் உன்னைய சாக்கடைக்கு இழுத்துட்டு போனேன்ல, அப்ப நான் தானே ஜெயிச்சேன். அதனால தான் நிறைய நண்பர்களை சொல்லுகின்றேன், இக்னோர் அண்ட் கோ. இதை விட பேச வேண்டிய முக்கியம் தமிழகத்திற்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. கல்வித்தரம் குறைந்திருக்கிறது, அதை பத்தி டிபேட் பேசும். லாலு பிரசாத் யாதவ் கூட first year of his governance இவ்வளவு கெட்ட பேர் வாங்கல. The worst chief minister of India's history, Lalu Prasad Yadav, first year of his government, he did not get this bad name. நீங்க இன்னைக்கு பதினஞ்சு மாசத்துல எவ்வளவு பேட் நேம், எவ்வளவு பேட். இன்னைக்கு எவ்வளவு பேசிட்டு இன்னைக்கு பார்த்தேன் டிவியில சாயந்தரம் வந்துச்சு, திமுக தலைவராக இரண்டாவது முறையாக மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். போட்டியின்றி. சரி, ஓகே, ரைட், நீ டெமோக்ரசி வேற, அதை வச்சுக்க. நேத்து ஒரு நியூஸ் பார்த்தேன், திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக கனிமொழி எம்பி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு போடுறான். இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியலையா உங்களுக்கு? அதாவது குடும்ப இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போடுறாங்க, இதையெல்லாம் மக்கள் பேசணும். ஒரு family politics, how can it sustain itself itself generation after generation? இதெல்லாம் டிபேட்டபிள் டாபிக். இதை விட்டுட்டு நீங்க டிவியில பார்த்தீங்கன்னா அவர் டிபேட் பண்றது எல்லாமே உப்பு இல்லாத சப்பு இல்லாத. அதனால தான் பிஜேபி போகவே இல்லை. அதுல போய் ஏன் நம்மளால உட்காரணும்? அந்த டிபேட்ல why should we participate? அதுக்கு ஒரு யூடியூப் டிபேட்ல போய் உட்காருவோம். சூர்யாவை போன்றவர்கள் தனியா ஒரு சேனல்ல போய் பேசட்டும், people will watch it instead of sitting and talking about that stupid debates. சம்பந்தமே இல்லாத, உப்புச்சப்பு இல்லாத, காரமான காரமே இல்லாத விஷயத்தை போய் பார்த்து உங்களை மாதிரி நண்பர்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக சாப்பிடலாம் டிவி போட்டீங்கன்னா உங்களுடைய பிபியும் அதிகப்படுத்தி நன்றாக இருக்கக்கூடிய நன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்துல அந்த டிபேட்டை பார்த்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்படுத்தி அதுல எதுக்கு பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேர் என்பதற்காகத்தான் மிக கண்ணியமாக நீங்கள் உங்கள் டிபேட்டினுடைய தரத்தை உயர்த்தும் வரை எங்களுக்கு டிபேட்டை பார்த்து பாருங்க ஐயா, டிபேட் டாபிக் இப்படி வை, நீ கிரிட்டிசைஸ் பண்ணு, தப்ப கிரிட்டிசைஸ் பண்ணு, நாங்க வரோம். உப்பு சப்பு இல்லாத காரணத்தை வைத்து பேசினா எப்படி வருவோம்? இதுதான் என்னுடைய பதில் சார். ஆனா நாம் இதை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவங்க அந்த முக்கியமான தலைப்புக்கு வருவாங்க. நம்ம என்கேஜ் பண்ண என்கேஜ் பண்ண சட்டையை பிடிச்சி டிச்சுக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க.